N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண் தம்புராஜ் பேசுகிறேன். நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் கடலூர் மாநகரில் வருகின்ற 29ஆம் தேதி செப்டம்பர் முதல் 9ஆம் தேதி அக்டோபர் வரையில் மாபெரும் நெய்தல் புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளது. இந்த நெய்தல் புத்தக திருவிழாவிற்கு சிறந்த பேச்சாளர்கள், கருத்துரை வழங்க உள்ள பட்டிமன்றம், கவியரங்கம், கருத்தரங்கம் மற்றும் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விழாவை முன்னிட்டு, கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அனைத்து துறைகளையும் சார்ந்த தங்களுடைய திட்டங்களை விளக்கக்கூடிய கண்காட்சியும் அமைக்கப்பெற உள்ளது. மேலும் ஃபுட் கோர்ட், அறுசுவை உணவுக்கான அரங்குகள், குழந்தைகள் விளையாட்டுக்கான சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இந்த புத்தக திருவிழாவில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே வருகின்ற 29ஆம் தேதி செப்டம்பர் நம்முடைய சில்வர் பீச் வெள்ளி கடற்கரையில் காலையிலும் மாலையிலும் இருவேளையிலுமே கருத்தரங்கங்கள் மற்றும் பட்டிமன்றங்கள் அரங்கேற்றப்பட்டுள்ளது. ஸோ இதற்கு வந்து கண்டிப்பாக பொதுமக்கள் மிகுந்த ஆதரவு அளித்து வந்து பங்கு பெற்று புத்தகத்தை வாசிக்கும் ஒரு விஷயத்தை மாணவர்களிடையும் குழந்தைகளிடையும் பெரியவர்கள் அனைவருமே வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள இந்த விழாவிற்கு வருகை தருமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.